அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கம். தவக்காலத்தின் இரண்டாவது வாரத்தில் நுழைந்திருக்கும் நாம் இன்று சிந்திக்க இருப்பது சக மனிதர்களை தீர்ப்பிடாமல் இருப்பது என்பதாகும். இன்றைய இரண்டு வாசகங்களும் இரக்கத்தை மிக தெளிவாக எடுத்துரைக்கின்றன. முதல் வாசகமான தானியேல் ஒன்பதாம் அதிகாரம் நான்கு முதல் பதினொன்று வரை உள்ள இறை வார்த்தையில் அந்நிய நாட்டில் கடவுளின் மாபெரும் இரக்கத்தை தானியேல் நினைவு கூறுகிறார். இஸ்ராயேல் மக்கள் செய்த பாவங்களின் விளைவு அடிமைத்தனமாக மாறியது. இறைவன் இஸ்ராயேல் மக்களுடன் செய்த பாலைவன அனுபவத்தை தானியேல் நினைவு கூர்ந்து எத்தகைய பாவம் செய்தாலும் இறைவனின் பேரிரக்கம் இஸ்ராயேல் மக்களை வழி நடத்தியதை நினைத்து இறைவனிடம் வேண்டுகிறார். இன்றைய நாட்களில் நாம் யாரையும் எளிதாக தீர்ப்பிட்டு பழகிவிடுகிறோம். நாம் வாழும் இந்த உலகத்தில் கடவுளின் மனநிலையை அல்லது அவரது பண்புகளை கொண்டிராமல் மீண்டும் மீண்டும் பாவத்தில் விழுகின்றோம். பல நேரங்களில் நம்முடன் வாழும் மனிதரோடு பழகும்போது, நீ எனக்கு நல்லது செய்தால் நான் உனக்கு நல்லது செய்வேன், கெட்டது செய்தால் கெட்டது செய்வேன் என்ற மனித கண்ணோட்டத்தில் வாழ்கின்றோம். நற்செய்தி வாசகமான லூக்கா ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி எட்டு வரை உள்ள இறை வார்த்தையை நிதானமாக சிந்தித்து பார்க்க வேண்டும். சாதாரண மனித இயல்போடு வாழ்வதால் மட்டுமே உடன் வாழ்கின்றவர்களோடு இணக்கமாகவோ இரக்கம் காட்டவோ மனம் வராமல் அவர்களை எளிதில் தீர்ப்பிடுகின்றோம். இறைவனோ நல்லோர் மேலும் தீயோர் மேலும் இரக்கம் காட்டுபவர். தான் நேசித்த மக்களை பார்வோனின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு அவர்களுடன் பயணித்த போதும் பாலைவனத்தில் அவர்கள் இறைவனுக்கு எதிராக செய்த எல்லா செயல்களையும் கண்ணோக்கி இறைவன் அவர்கள் மீது கோபப்பட்டு தீர்ப்பளித்து தண்டனையை வழங்காமல் அவர்களது பாவங்களை மன்னித்து அவர்களோடு உறவை புதுப்பித்து அவர்களை பேர் இரக்கத்துடன் வழி நடத்துவதை நாம் விவிலியத்தின் மூலம் அறிந்து கொள்கிறோம். இறைவன் பழிவாங்க நினைத்தால் இந்த உலகத்தில் யார்தான் நிலைத்திருக்க முடியும்? இன்று சூழ்நிலையின் காரணமாக தான் செய்த ஒரு தவறால் அநியாய தீர்ப்பிடப்பட்டு அதிலிருந்து வெளியேற நினைக்கும் நம் சக உறவுகளை நாம் எத்தனை முறை தீர்ப்பிட்டு அவர்களை மனதளவில் கொன்று கொண்டு அவர்களை மனதளவில் கொன்று கொண்டிருக்கின்றோம். தவறிலிருந்து வெளியேற நினைக்கும் அண்டை வீட்டாரையும் அயலாரையும் கொடும் சொற்களால் கொன்று அவர்களை சமுதாயத்தின் முன் அலங்கோலமாக்கி அதிலே ஆனந்தம் காண்கின்ற மனநிலையில் நாம் வாழ்வது இறைவனின் இரக்கத்திற்கு முன்பு எப்படி சரியாகும்? திருத்தந்தை நமக்கு அழைப்பு விடுத்திருக்கும் இந்த யூபிலி ஆண்டிலே நம்முடன் வாழும் சகோதர சகோதரிகளின் உள்ளங்கள் எதிர்நோக்கும் இரக்கம் நம்மில் சுரக்க வேண்டும். அவர்களை தீர்ப்பிடுகின்ற செயலை நாம் மாற்ற வேண்டும். பாவம் செய்த இஸ்ராயேல் மக்களை இறைவன் மன்னித்து ஏற்றுக்கொண்டதைப் போல நாமும் மன்னிக்கும் மனதை பெற வேண்டும். நாம் உடன் வாழ்கின்றவர்களோடு இரக்கம் கொண்டவர்களாக வாழ்ந்தால் அது உறவுகளை வலுப்படுத்தும், மகிழ்ச்சியை அதிகரிக்கும், நமது மன அழுத்தமும் குறையும். யூபிலி ஆண்டில் நாம் நமது பாவங்களை நினைத்து இறைவனிடம் மன்னிப்பு கேட்கும் போது இறைவனும் நமது பாவங்களை நினைக்காமல் நமக்கு தண்டனை தீர்ப்பை வழங்காமல் தன் இரக்கத்தால் நம்மை மன்னிப்பது போல நாமும் உடன் வாழ்வோரின் பாவத்தை மன்னித்து அவர்களோடு இரக்கமாக இருப்போம். மன்னிப்பை மிக தாராளமாக வழங்குவோம். தவக்காலத்தில் நமது எண்ணங்கள் பெரிதாகட்டும். அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நமது இரக்கத்தையும் மன்னிப்பையும் பிறர் மீது தாராளமாக பொழிவோம். பிறரை தீர்ப்பிடாமல் நிலைவாழ்வை பெற தவக்காலமும் இந்த யூபிலி ஆண்டும் நமக்கு உதவட்டும். நன்றி.